சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஏன் மாதிரி அங்கே நின்னுட்ட? வந்து உட்காரு.
வாங்க பர்வதம், உன்னை பார்க்க தான் வந்திருப்பாங்க. நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம், நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்ன இன்னும் உனக்கு பழி வாங்குற உணர்ச்சி போலியா? என் புருஷனை அவமானப்படுத்துறதுக்குன்னு வந்திருக்கியா?
பர்வதம், அவங்க ஏதோ பேச வந்திருக்காங்க, முதல்ல அவங்கள பேச விடு.
நான் சண்டை போடவோ அவமானப்படுத்தவோ வரல. மனசு திறந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். நீங்க சொன்னது கரெக்ட் தான். நான் பேசணும், நிறைய பேசணும். நீங்க எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு கெடுதல் தான் பண்ணீங்க. ஆனா நான் அதை இன்னைக்கு வரைக்கும் மறக்காம இருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கீங்க, அதை நான் ஒரு தடவை கூட நினைச்சு பார்க்கல. ஒரு தடவை சில வெறி பிடிச்ச மிருகங்கள் கிட்டேந்து நீங்க என்னையும் என் கற்பையும் காப்பாத்துனீங்க. அதை நான் நினைச்சு பார்க்கல. நீங்க என் வாழ்க்கையை கெடுத்தது தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த நினைப்பு தான் என் மனசுக்குள்ள வன்மமா வளர்ந்துட்டு இருந்துச்சு. அந்த வன்மம் தான் உங்களை கேவலமா பேச சொல்லுச்சு, அவமானப்படுத்த சொல்லுச்சு. சோ நீங்க செஞ்ச தப்ப மட்டுமே நினைச்சிட்டு இருந்த எனக்கு நீங்க பண்ண நல்லது எதுவுமே எனக்கு நல்லதா தெரியல. ஏன்னா எனக்குள்ள இருந்த திமிரு, ஆணவம், ஈகோ, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் தான்.
ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னா அதுக்காக அவனை வாழ்க்கை முழுக்க தண்டிச்சிடக்கூடாது. அவன் திருந்தறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணும். அப்படி அவன் திருந்தி வந்துட்டா அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நானே டிபார்ட்மெண்ட்ல எத்தனையோ பேருக்கு வாதாடி அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கேன். பட் என் சொந்த வாழ்க்கையில நான் அதை செய்ய தவறிட்டேன். ஏன்னு நினைச்சு பார்க்கும்போதெல்லாம் எனக்கே என் மேல வெறுப்பா இருக்கு. பார்வை இருந்தும் உங்க பக்கத்து நியாயத்தை நான் பார்க்க மறந்துட்டேன். I'm sorry. அதையே எனக்குள்ள சரின்னு வேற நான் நியாயப்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்படியே வெறுப்பு வெறுப்புன்னு சுத்திக்கிட்டு இருந்த என் மனசு இப்பதான் ஒரு புள்ளிக்கு வந்து நடுநிலையில சேர்ந்திருக்கு. இப்ப என் மனசுல ஈகோ, திமிரு, ஆணவம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. தெளிவா இருக்கு. தெளிஞ்ச நீரோடையில தெரியிற கூழாங்கல் மாதிரி இப்ப தெளிஞ்சிருக்கிற என் மனசுக்கு உங்க பக்கத்து நியாயங்கள் தெரிஞ்சிருச்சு. நீங்க பண்ண நன்மைகள் எல்லாம் புரிஞ்சிருச்சு. அதனாலதான் கண்ணுல ஈரத்தோட மனசுல பாரத்தோட உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். என்ன மன்னிச்சிடுங்க.
எனக்கு உன்ன மாதிரிலாம் பேச தெரியாது மரியா. நான் உனக்கு 100 நல்லது இல்லை, 1000 நல்லது செஞ்சிருந்தாலும் உனக்கு செஞ்ச ஒரு பாவத்துக்கு அது ஈடாகாது. அந்த மிருகத்தனமான பாவத்துக்கு நீதாம்மா மன்னிக்கணும்.
அடடா, இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தா என்னதான் ஆகுறது? செஞ்ச தப்ப உணர்ந்தவன் தான் மனுஷன், அதை மன்னிக்கிறவன் இறைவன்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் மனுஷனாவும் கடவுளாவும் மாறிட்டீங்க. இத பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
எனக்கு தெரிஞ்சு மரியா எனக்கு எந்த கெடுதலும் பண்ணதில்லை. ஒருவேளை மரியா அப்படி நினச்சா நான் அவளை மன்னிச்சிடுறேன்.
அதே மாதிரி நான் எப்போ என்னோட தவற உணர்ந்தனோ அப்பவே உங்களையும் நான் மன்னிச்சிட்டேன்.
இன்னைக்குதான் எல்லார் மனசும் ஒரு குறையும் இல்லாம நிறைஞ்சிருக்கு. வா மரியா, சந்தோஷமான நேரத்துல எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்ல பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் உங்க கூட வந்து சேர்ந்து விருந்தே சாப்பிட்றேன். நான் கிளம்புறேன், வரேன்.
சரி.
அடடே, அந்த காஞ்சனா இருக்கிற டைம்ல மட்டும் நான் இருந்திருந்தேன் அவளை நார் நாரா கிழிச்சு போட்டிருப்பேன்.
இன்னைக்கு வந்து பணத்தை கட்டணும்னு சொல்லிட்டா எப்படி போகிறதுன்னு தெரியல. திருட்டு பட்டம் கிடைச்சதான் மிச்சம், மற்றபடி நினச்சது எதுவுமே நடக்கல.
கெட்ட பேர் வாங்கினதும் இல்லாம பணத்தை வேற கட்டணுமா? நீ எதுக்கு நான் அங்க போற? சும்மா இரு. பணத்தை கட்டலனா காஞ்சனா என்ன பண்ணிடுவான்னு பாத்துருவோமே.
பணத்தை கட்டலனா அண்ணனும் தங்கச்சியும் வீட்ல இருக்க முடியாது.
உள்ளதான் இருக்கணும். உள்ளனா வீட்டுக்குள்ள கிடையாது, ஜெயிலுக்குள்ள.
எதுக்கு? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்?
திருடனுக்கு துணையா இருந்தாலும் அவங்களுக்கும் தண்டனை உண்டு. தப்பு பண்றவங்கள விட தப்பு பண்ற தூண்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அதிகபட்ச தண்டனை. என்ன இந்த கேஸுக்குன்னு விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்படியே முதல் பொண்டாட்டி கேஸ் எல்லாம் வெளியில வரும். அப்புறம் என்ன, அவருக்கு நீங்களும் துணையா இருந்தீங்கன்னு.
ஐயோ ஆத்தி, இது என்ன வம்பா இருக்கு? அண்ணே, நீ முதல்ல ஆபீஸ்க்கு போய் அந்த பணத்தை கட்டிட்டு வா. ஏன் இப்படி மச மசன்னு இருக்கிற? ஐயோ, எலி வலிய தோன்றேன்னு எல்லாத்தையும் தோண்டி எடுத்துருவாங்க போல இருக்கே. கிளம்புனே.
சரி போறேன் போறேன், ஏன் நோன்ற?
அப்பப்பப்பப்பப்பா.
சரி, கவலைப்படாதீங்க. முற்பகலில் செய்ததெல்லாம் பிற்பகலில் விளையும் என்று மொழியும் உண்மை.
ஆமாண்டி, இப்ப பாட்டு ரொம்ப முக்கியம்.
என்ன பண்றது, அவ்வளவு பண்ணிருக்கீங்க. வெனை விதைச்சவன் வெனையா இருப்பான், தெனை விதைச்சவன் தெனைய அறுத்து தானே ஆகணும்.
ஆமே ஆமே.
சரி, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
போ போ. ஐயோ, வந்துட்டா பெருசா சொல்றதுக்கு. ஐயோ.
பர்வதம், அம்மா பர்வதம்.
அப்பா வாங்கப்பா.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. மாப்பிள்ளைங்கம்மா.
வாங்க மாமா.
நேத்து மரியா இங்க வந்துட்டு போனாப்பா.
அப்படியா? என்ன விஷயமா வந்தா?
இவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தாப்பா.
என்னம்மா சொல்ற? என்னால் நம்பவே முடியலையே.
முதல்ல எங்களாலேயே நம்ப முடியல மாமா.
உண்மையிலேயே மரியா ரொம்ப மாறிட்டாப்பா. மனசார மன்னிப்பும் கேட்டா. ஒரு நாள் விருந்துக்கு கூட வரேன்னு சொன்னா. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்க மாப்பிள்ள நேத்துதான் நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்குனாரு.
கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கிறேம்மா. நான் உயிரோடு இருக்கும்போதே நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
மரியாவோட இந்த மாற்றம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மாமா.
<laughs> அவளோட மனமாற்றம் எனக்கு நல்லாவே புரியுது மாப்பிள்ளை. அவளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுதில்ல, அதான் குடும்பம், உறவு, சொந்த பந்தம்னு அவ மனசு தேடுது. எப்படியோ ரொம்ப நாளா என் மனசுல இருந்த குறை நிவர்த்தி ஆயிடுச்சு. இனிமே நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன்.
ஏன்பா சந்தோஷமான நேரத்துல இந்த மாதிரி பேசுறீங்க?
என்னம்மா நீ, காடு வாபாங்கிற வயசுல நான் இருக்கிறேன், வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? என்ன மாப்பிள்ளை, நீங்களும் திகைச்சு போய் நிற்கிறீங்க.
ம், ஒன்றும் இல்லை மாமா.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். பர்வதம், இன்னைக்கு உன் கையால அப்பா சாப்பிட்றேன், சரியா?
ம்
நீ ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கிற, ஸ்வீட்டோட சாப்பிட போறேன். போய் ரெடி பண்ணு.
ம் சரிப்பா.
ம், போமா. <laughs> வாங்க மாப்பிள்ளை, இப்படி உட்காருங்க.
என்னென்ன நீ இப்படி அலட்சியமா உட்கார்ந்துட்டு இருக்க? என் புருஷன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி எத்தனை நாள் ஆச்சு? பதிலுக்கு நாமள வக்கீல பாக்கணும், அவரை உங்ககிட்ட சரணடை வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா? இப்ப என்ன ஆச்சு அதெல்லாம்?
ஐயோ, உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லையா?
என்னத்த நீ சொன்ன?
எதை சொன்ன எதை சொல்லுன்னு எல்லாமே மறந்து போச்சு. என் பொண்டாட்டியோட குடைச்சல்ல எல்லாமே மறந்து போயிடுதுமா.
உன் பொண்டாட்டி கதையை விடு, முதல்ல என் புருஷன் கதைக்கு வா.
வில்லங்கம் வெள்ளையங்கரிங்கிற வக்கீல் மூலமா ஜீவனாம்சம் கேட்டு உன் புருஷனுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கேன். அது கடை சொன்ன அலறி அடிச்சுன்னு ஓடி வருவான் பாரு, வில்லங்கமான நோட்டீஸ் அது.
நிஜமாவா சொல்ற?
பின்ன நான் பார்த்த வக்கீல் சாதாரண ஆளா? பேரே பாரு, வில்லங்க வெள்ளையங்கரின்னு. அமிச்ச நோட்டீஸ் சாதாரண நோட்டீஸா? மூர்த்தி தலையை கிர்ன்னு சுத்த வச்சு நேரா உன் காலில் வந்து வேக வச்சிடல.
அப்பா, எனக்கு அது போதுன்னே.
ஹலோ சார், வாங்க உட்காருங்க.
ஆ, காலையில் ஆஃபீஸ் வந்திருந்தீங்களாம்மா? நான் ஒரு கேஸ் விஷயமா வெளில போயிருந்தேன். ஆஃபீஸில் சொன்னாங்க. என்ன விஷயம்?
வக்கீல் வெள்ளையங்கிரி மூலமா என் ஒய்ஃப் எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா.
வெள்ளியங்கிரியா? வில்லங்கமான ஆளாச்சே. என்ன சொல்லியிருக்காரு?
ஒரு நிமிஷம் நோட்டீஸ் கொண்டு வந்துடுறேன்.
ம், உங்க மனைவி வரதட்சணையா கொண்டு வந்த 100 பவுன் நகையை நீங்களே எடுத்துக்கிட்டீங்களாமே. அந்த நகையை நகையாவோ பணமாவோ திருப்பி தரணுமா? அதோட கல்யாண செலவு 3 லட்ச ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதுனால அதையும் திருப்பி தரணுமா? கூடவே அவங்களுக்கும் நீங்க உங்க பையனுக்கும் சேர்த்து ஜீவனாம்சமா 15,000 ரூபாய் தரணுமா? இதுக்கெல்லாம் ஒத்துக்கலைன்னா அவங்களோட அவங்க அண்ணன் வீட்டில் வந்து வாழணுமா? ஏதாவது ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார். எங்க அண்ணி இங்கிருந்து கிளம்பி போனப்ப டாக்ஸி ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. சரி, மனசு மாறி தான் திரும்பி வந்துட்டாங்கன்னு நினைச்சா அவங்க விட்டுட்டு போன பழைய கர்ச்சீஃப் இருந்தது, அதை எடுத்துட்டு போக தான் வந்திருக்காங்க. அவங்களா 100 பவுன் நகையை விட்டுட்டு போவாங்க?
எங்கெங்க அவ 100 பவன் நகை போட்டுட்டு வந்தா? என் புள்ளதான் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டானே.
இதெல்லாம் அவங்க வக்கீலோட வேலைதாம்மா. நீங்க கவலைப்படாதீங்க மூர்த்தி. நாளைக்கே நம்ம கோர்ட்ல போய் ஒரு சூட் ஃபைல் பண்ணிடலாம். அவங்க சொல்ற பாயிண்ட்ஸ் அத்தனையும் உடச்சி எறிஞ்சிடலாம். நீங்க கவலைப்படாதீங்க.
Thank you sir.
இந்தாங்க, நான் வரட்டுமா?
ம்.
மூர்த்தி, அம்மா சொல்றதை கேளுப்பா. எதுக்கு வீணா கோர்ட்டு கேஸ்ன்னு போனோம்? நம்ம குடும்ப விஷயத்த நாம தான் பேசி தீர்த்துக்கணும். இது 4 பேருக்கு தெரிஞ்சா நமக்கு தானே அசிங்கம்.
இல்லைம்மா, இதை நான் சும்மா விட மாட்டேன். என் பொண்டாட்டிக்கே இவ்வளோ திமிர் இருந்தா எனக்கு எவ்வளோ இருக்கும்? இந்த கேஸை நடத்த தான் போகிறேன். இது விஷயமா எதுவும் சொல்லாதீங்கம்மா ப்ளீஸ்.
நீங்க பொண்ணை பார்த்துட்டு வந்து தகவல் சொல்றேன்னு சொன்னீங்க. 10 நாளைக்கு மேலே ஆகுது. ஆனால் இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல பதிலாக இருந்தா நாங்களே உங்களுக்கு தகவல் சொல்லியிருப்போம்.
அப்படின்னா
உங்களை தேடி வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் வரல.
ஏன், என்னாச்சு? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் ஆண்டவருக்கு முன்னாடி பிரார்த்தனை சீட்டு போட்டு அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த காரியத்தில் இறங்குவோம். அதான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கோமே. இந்த கல்யாணத்துக்கும் ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை சீட்டு போட்டு அனுமதி கேட்டோம். அவருக்கு இதில் விருப்பம் இல்லை போல இருக்கு, அனுமதி கொடுக்கல. நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாரு. என்ன மன்னிச்சிருங்க.
சரி, என் பொண்ணுக்கு இன்னும் நல்ல நேரம் வரல போல் இருக்கு. கர்த்தருடைய கிருபைப்படி நடக்கட்டும்.
மாமி, அப்பா எங்க காணோம்?
ம், வெளியே போயிருக்கார் மரியா.
யாரை பார்க்கறதுக்கு?
அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனாலோ இல்லையோ, அவாத்துக்கு போயிருக்கார்.
ஓஹோ, எப்போ கல்யாணம்னு கேட்கறதுக்காக போயிருக்காரா?
ஆமா, உன்னை கல்யாண கோலத்துல பார்க்கணுங்கிறதானே அவரோட கடைசி ஆசை.
என்ன சொன்னீங்க? கடைசி ஆசையா?
ஏன் இல்ல மரியா, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிறதானே அவரோட ஆசை. அதனாலதான் அப்படி கடைசி ஆசைன்னு சொன்னேன். அதுவும் இல்ல, உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனவா ஒரு தகவலும் சொல்லல. எத்தனை நாள் தான் இவரும் காத்துட்டு இருப்பார். அதனாலதான் நேர்ல போய் பார்த்துட்டு வரலான்னு போயிருக்கார். நீ வேணா பாரேன், நல்ல தகவலோட தான் வருவார்.
வேஸ்ட் மாமி, அப்பா நிச்சயமா ஏமாற்றத்தோட தான் வரப்போறாரு.
ஏண்டி அப்படி சொல்ற?
இந்த கல்யாணத்துல எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அப்பா ஏமாந்து போய் தானே வரணும்.
அவ ஏன் கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லணும்?
பொண்ணு பிடிக்கலன்னா இஷ்டம் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க.
உன்னை பிடிக்கலன்னு குருடன் கூட சொல்ல மாட்டான். அப்படி இருக்கிறச்ச அவ ஏன் இப்படி சொல்ல போறா?
பின்ன நான் அப்படி சொல்ல சொல்லி சொன்னா அவங்களும் அதே மாதிரி தானே சொல்லுவாங்க.
நீ சொல்ல சொன்னியா?
ம்
ஏண்டி அப்படி சொன்ன? எதுக்காக சொன்ன? எங்க வச்சு சொன்ன?
மாமி, wait wait wait, cool down. நீங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்றேன். பொறுமையா கேட்பீங்களா?
சார்.
வாமா.
நல்லா இருக்கியாம்மா?
ம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்மா.
நல்லா இருக்கும்.
டேய் சேவியர், யார் வந்திருக்கா பாரு.
உட்காருமா.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
அம்மா, இந்த சம்பந்தம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. என் பையனும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்.
வா மரியா.
ஹலோ.
போம்மா, ஏதாவது சாப்பிட கொண்டு வா போ.
இல்ல இல்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் உங்ககிட்டலாம் ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயமா சொல்லு.
வந்து நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த வரவேற்புலையே இந்த கல்யாணத்தில் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆர்வம் இருக்குங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற நியூஸ் உங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். வந்து எனக்கு இந்த கல்யாணத்தில், I'm sorry, கல்யாணங்கிற கான்செப்ட்லேயே உடன்பாடு இல்லை. நான் இப்படி பேசுறேனேன்னு நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுலாம் சுத்தமாக விருப்பமே இல்லை. அன்னைக்கே எங்கள் அப்பாவோட வற்புறுத்தலுக்காக தான் நான் இந்த பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சிக்கே ஒத்துக்கிட்டேன். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் அவர் மனசு கஷ்டப்படுவார். அதனால தான் நான் நேராக உங்ககிட்ட வந்து பேச வேண்டியதாயிடுச்சு. ஏதாவது காரணத்தை காட்டி தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுங்க ப்ளீஸ்.
உன்னுடைய இந்த முடிவுக்கு காரணம் கடந்த கால பிரச்சனை தான் நினைக்கிறேன். அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியுமா. நாங்கள் அதெல்லாம் பெருசாக நினைக்கவே இல்லை. உன்னை எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குமா. கடந்த கால பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கமா.
எஸ் மரியா, உன்னோட கடந்த கால வாழ்க்கை எனக்கு தேவையில்லாத விஷயம் மரியா. ஆனா நிகழ்காலமும் வருங்காலமும் தான் நமக்கு தேவை. என் மனசுல சின்ன நெருடல் கூட இல்லாம உன்னை நான் ஏத்துக்கிறேன். ப்ளீஸ் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
உங்க பெருந்தன்மைக்கு ரொம்ப நன்றி. ஆனா என்னால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது.
Why? What's the reason? Please tell me.
I'm sorry, அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா சில விஷயங்களை என்னால வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இப்போதைக்கு என்னால சொல்ல முடியும். அப்படி நமக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுல கடுமையா பாதிக்கப்பட போறது உங்களோட வாழ்க்கை தான். உங்க நல்லதுக்காக தான் உங்ககிட்டயே வந்து சொல்றேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுங்க.